ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் 12 இறுதி கணக்குகளில் பார்ட்டு 1. அதில் பயிற்சி கணக்கு 5 பார்க்க போகிறோம். கீழ்கண்ட விவரங்களிலிருந்து சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடவும். விவரம் தொகை, விவரம் தொகை கொடுத்துருக்காங்க. விவரத்தில் தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், நேரடி செலவுகள், மறைமுக செலவுகள், இறுதி சரக்கிருப்பு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, கீழ்கண்ட விவரங்களிலிருந்து மொத்த லாபத்தை கண்டுபிடி, வியாபார கணக்கு கண்டுபிடி அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, எது பற்று எது வரவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ தொடக்க சரக்கிருப்பு பற்று, கொள்முதலும் பற்று, நேரடி செலவுகளும் பற்று, இறுதி சரக்கிருப்பு அப்படிங்கிறது வரவு. இதில் இந்த மறைமுக செலவு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மறைமுக செலவு அப்படிங்கிறது பற்றுவா வரவா பார்த்தா, மறைமுக செலவு அப்படிங்கிறது பற்று. ஆனால் நம்ம வியாபார கணக்கு கண்டுபிடிக்கும்போது வராது. இது எங்கது மறைமுக செலவு வந்து லாப நட்ட கணக்கு போடும்போது அடுத்தடுத்தது இப்போ வியாபார கணக்குக்கு அப்புறம் நம்ம லாப நட்ட கணக்கு போடுவோம். அந்த லாப நட்ட கணக்கு போடும்போது மறைமுக செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு பற்று சைடு வரும். எதில் வரும்? லாப நட்ட கணக்கில் மறைமுக செலவு பற்று சைடு வரும். சரியா? இப்போ இந்த நாளை மட்டும்தான் நம்ம வச்சு நம்ம கணக்கு போட போகிறோம். இப்போ இந்த கணக்குக்கான தீர்வு அவங்க என்ன கேட்டிருக்காங்க, சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விற்ற சரக்கின் அடக்க விலை, இந்த மாதிரி விற்ற சரக்கின் அடக்க விலை, விற்பனைக்கான அடக்கம் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னன்னு பார்த்தா, நம்ம தொடக்க சரக்கிருப்போட நிகர கொள்முதலை, நேரடி செலவுகள் இது மூணையும் கூட்டி இறுதி சரக்கிருப்பை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா, விற்றதுக்கான அந்த சரக்கோட அடக்க விலை நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க, தொடக்க சரக்கிருப்பு ப்ளஸ் நிகர கொள்முதல் ப்ளஸ் நேரடி செலவு மைனஸ் இறுதி சரக்கிருப்பு. அப்போ இது மூணையும் கூட்டி இறுதி சரக்கிருப்பை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது அந்த நம்ம விற்ற பொருளோட அடக்க விலை கிடைக்கும். இப்போ இதில் தொடக்க சரக்கிருப்பு கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 10,000. நிகர கொள்முதல் நிகர கொள்முதல் 80,000, நேரடி செலவு 7,000, இறுதி சரக்கிருப்பு 15,000. அப்போ இந்த மூணு தொகையும் கூட்டி இந்த 15,000-த்தில் கழிக்கணும். 10,000, 80, 90, 97,000. 97-ல் 15 போயிடுச்சுன்னா 82. இதுதான் விற்ற சரக்கினோட அடக்க விலை. நன்றி.